அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இயற்கை செய்தி எதை குறித்து பார்க்குறோம்னா மான் குறித்து பார்க்கலாம். மான் வந்து பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு உயிரினம், காட்டு விலங்கு. இது அறிவியலில் மான் இனத்தை வந்து செர்விடே அப்படின்ற பேரில் சொல்லுவாங்க. இது வந்து இலைத்தழைகளை உண்ணக்கூடிய ஒரு இலையுண்ணி விலங்காக இருக்குது. மான் வந்து ஆடு மாடுகள் போல் இரு நிலைகளை சிரிக்கக்கூடிய அசை போடக்கூடிய விலங்கு வகையை சேர்ந்ததாக இருக்குது. மான் வந்து உலகத்தில் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா இந்த பகுதியை தவிர மற்ற எல்லா பகுதியிலையுமே வாழக்கூடியதாக இருக்குது. மான் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு சாதுவான விலங்காக இருக்கும். மான்களில் பல வகையாக இருக்குது. புள்ளி மான், சருகு மான், சம்பார் மான் அப்படின்னு பல வகையாக இருக்குது. மான் வந்து கனடாவில், சைபீரியாவில் வடநில பகுதிகளை மூசு அல்லது எல்க் அப்படின்ற காட்டு மான் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய மான் இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மான்கள் வந்து பொதுவாக ஆண் மான்களுக்கு தான் கொம்பு வந்து அதிகமாக கொம்பு இருக்கும். ஆண் மான்களுக்கு தான். பெண் மானுக்கு வந்து கொம்பு இல்லாமலும் இருக்கும், இல்லைன்னா சின்ன கொம்பு இருந்தாலும் இருக்கும். ஆண் மான்களுக்கு வந்து களை அப்படின்னு பேர், பெண் மானுக்கு பிணை அப்படின்னு பேர். மானோடைய குட்டிக்கு மான்மறி அப்படின்ற பேர் இருக்குது. இந்தியாவில் நிறைய மலைப்பகுதியில் பல வகையான மான்கள் வந்து காணப்படுது. மான் வந்து அழிந்து வரக்கூடிய இனமாக இருக்கிறதுனால வேட்டை வேட்டை ப வேட்டையாடி அதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. மான் வந்து ஒரு வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. இதோட கொம்பு வளர்ச்சிக்கு வந்து கால்சியம் பாஸ்பேட் வந்து மிகவும் ஒரு தேவையான ஒன்றா இருக்குது. மான் குட்டி வந்து பிறந்த அஞ் இருபது நிமிஷத்துலேயே எழுந்திரிச்சு ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய தன்மை இருக்குது. மான் குட்டி வந்து ஒரு வருஷம் கழித்து அதோட த ஒரு வருஷம் வரையும் அதோட தாயோட வளரும். அதுக்கப்புறம் அது தாயை பிரிஞ்சு போய் தனிமையாக வாழ ஆரம்பிச்சிரும். நீ மா ஆண் மான்களில் நீர்மான் தவிர மற்ற எல்லா மான்களுக்குமே கொம்பு இருக்கும். மான் வந்து ஒரு வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. ஒரு மான் வந்து மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய தன்மை இருக்குது. மான் வந்து பொதுவாக கூட்டமாக தான் வாழும் எப்பயுமே. ஒரு மானுக்கு வந்து தூரத்துலேருந்து வந்தாலும் எது வந்தாலும் தூ ஒரு பார்வை திறன் வந்து அதுக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஆவிக்குரிய பாடம் என்னென்னா அதில் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
ஒரு மான் வந்து ரொம்ப ஒரு காட்டில் தாகமாக ஓடி அலைஞ்சிட்டு இருக்கப்ப அதோட நிலமை வந்து ரொம்ப தண்ணி தாகமாக ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். எப்படா தண்ணி கிடைக்கும், அந்த நீரோடையை பார்த்தோன்னே தண்ணி எப்போ நமக்கு கிடைக்கும், தண்ணி இல்லைன்னா அதுகள் உயிரே வாழ முடியாது, தண்ணி இல்லைன்னா அது செத்தே போயிடும். அந்த நிலமையில அது தண்ணி நோக்கி ஓடி திரிஞ்சிட்ருக்கும். தண்ணியை பார்த்தோன்னே அது குடித்தா தான் திருப்பி உயிரே வந்த மாதிரி இருக்கும். அதே போல் நம்மளும் தே தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. மான் வந்து நீரோடைய பார்த்து எப்படி வாஞ்சித்து கதறுதோ அதே போல் நம்மளும் தேவன்கிட்ட உம் என்னோடய ஆத்மா வந்து உம்மை வாஞ்சித்து க நம்மளும் கடவுள்கிட்ட அந்த மாதிரி அது எப்படி திருப்பி உயிர் தண்ணி குடித்தா தான் உயிர் வருதோ அதே போல் நம்மளும் கடவுள்கிட்ட போய் அதுபடி நடந்தால் தான் நமக்கும் நல்ல உயிர் வந்த மாதிரி இருக்கும். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி மூணு.
அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிறார்.
மான்களுடைய கால்கள் வந் ஏன் நம்மளுடைய மா நம்மளுடைய கால் மான்களுடைய கால்களை போலாக்கின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு மான் வந்து மே அதால் நிம்மதியாகவே இருக்கவே முடியாது. சிங்கம் புலி வந்து அதை கடிச்சிருமோ அப்படின்னு மேயும் போதும் எந்த சூழ்நிலையில் காட்டு பகுதியில் இருந்தாலும் அது பயந்து பயந்து தான் வாழ்ந்து மேய்ஞ்சிட்ருக்கும். ஒரு சிங்கம் புலி எல்லாமே க துரத்திட்டு வரும். அதை அது வந்து வேகமாக ஓடி தப்பிச்சிரும். அதுக்கு வந்து காலில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. ரெண்டுமே தான் ஓடுது. சிங்கமும் ஓடி வந்து தான் துரத்துது, மானும் ஓடுது. ரெண்டும் இது அது உணவு தேடி தொ துரத்துது, இது உயிர் தப்பிக்கிறதுக்காக ஓடி ஒளிஞ்சுது. அதே போல் நம்மளும் ஏன் மா கால்களை வந்து மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் அப்படின்னா, நம்மளும் நிறைய இந்த காலகட்டத்துங்களில் நிறைய சவால்கள் பெருசாக கூட இருக்கலாம், நம்ம போராட்டங்கள் பெருசாக இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் தாண்டி ஓடணும்னா மான்களை போல் கால்கள் நமக்கு வேண்டும் அப்படின்னு வசனத்தை கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. நல்லதொரு இயற்கை செய்தி எடுத்து வைத்த தேவனுக்கு நன்றி. ஆமீன்.